நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சேலம் மாவட்டத்தில் வந்து ஒரு ஆத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்துட்டு தன் ஃபாதர் வந்து பாக்ஸிங் முறையில் அடி செம்மையாக அடிக்கிறான். சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் ஆகிட்டு வந்து சோசியல் மீடியாவில் வந்து பரவிட்டுருக்கு. ஸோ அந்த அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் வெளிநாடு இல்லாமல் பாருங்கள், என்றைக்கும் வெளிநாட்டு ஊரில் இருக்கிற பசங்க என்ன எடுத்துட்டாவே ஒரு அம்மா மேலே தான் ஒரு பாசங்கள் அதிகம். ஆனால் அந்த பசங்க வெளிநாடு வந்த பிறகு நம்ம அப்பா மேலே பாசமும் சரி தான், மரியாதையும் சரி அதிகம் கூட்டி, இப்படி தான் நம்ம அப்பா நம்மளை கஷ்டப்படுத்தி காப்பாற்றிருப்பாரோ வச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பா கிட்ட கா காசு இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துக்குன்னு சொல்லி தான் இங்கே வெளிநாடுகளில் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த உலகத்தில் இருக்கும்போது எல்லா சொத்து பத்தும் சேமித்து வச்சு இப்படி வந்து ஒருத்தவங்க ஒரு காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா இது வன்முறையாக கண்டிக்க வேண்டியது தான். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிற பசங்களுக்கும் இல்லை ஊரில் வந்து அப்பா வந்து இந்த கஷ்டத்தை சொல்லிக் கொடுக்காத வளர்க்குற பசங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷன் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க, அந்த சம்பவத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வெளிநாடு வர மோஸ்ட்லி வர நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்ம அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நம்ம அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க சுமையை இறக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் பார்த்தா சரி குடும்ப சூழ்நிலை என்னடா ஏன்டா படிக்கல வரல அப்படின்னு கேட்டால் நான் குடும்ப சூழ்நிலை வந்துட்டேன். ஆனால் என்னென்னா மிகப்பெரிய தவறு நம்ம பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து கல்வி வந்து அந்த குறிப்பிட்ட வயசில் தான் வந்து படிச்சிக்க முடியும். அந்த கல்வி இருந்தால் தான் நம்ம வந்து மேலும் மேலும் சம்பாதிக்க முடியும். வந்து நம்ம என்னென்னா இப்போ படிக்காமல் நான் குடும்ப சூழ்நிலை கஷ்டம் நான் வெளிநாடு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது படிக்காமல் வந்துட்டேன்னா உன் இளமை இருக்கிற வரைக்கும் வந்து உன் ஹெல்த்து சப்போர்ட் பண்ணும். அப்புறம் கொஞ்சம் வயசாக வயசாக உன்னால் வந்து வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதே எஜுகேஷன் படித்து கொஞ்சம் உனக்கு எஜுகேஷன் இருந்துச்சு அப்படின்னா அந்த இளமையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குடும்பம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம எஜுகேஷன் நல்லா ப படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த படிப்பு வந்து உங்களுக்கு வந்து இங்கே பிகினிங் இளமை காலத்தில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு கோர்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த க எஜுகேஷன் வந்து ஒரு அரௌண்டு ஒரு ஃபோர்ட்டி வரும்போது உங்களுக்கு வந்து சேஃப் ஜோனில் கொண்டு வந்து நிறுத்திடும். ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபோர்ட்டி அப்படின்னு. ஏன்னா நம்ம காலேஜ் முடிக்கிறதுல டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி எயிட் அப்படி வந்துடும். அவள் வெளிநாடு வரதுல வந்து மேரேஜ் பண்ணிட்டு அப்படி வரும்போது ஒரு முப்பதாயிரம் அப்படி வரும்போது அந்த அஞ்சு வருஷம் இங்கே கஷ்டப்பட்டாலும் இங்கே சிங்கப்பூரில் உள்ளையோ இல்லை வெளிநாடுகளில் உள்ளையோ நேக்கு போக்கு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே கோர்ஸ் என்ன பண்ணிவிட்டு இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் வந்து நம்ம எஜுகேஷன் தான் கை கொடுக்கும், நம்ம மைண்டு ஒர்க் பண்ணும். ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, படிச்சிருங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பாருங்கள், இதை இவங்களாம் வந்து கேட்டேன்னா சொல்லுவாங்க, எங்கள் குடும்ப கஷ்டமாக இருந்துச்சு, எங்கள் அப்பா கஷ்டப்பட்டார் நான் வந்துட்டேன் அப்படின்னு. அப்பாவுக்கும் இவனுக்கும் வந்து என்ன சொல்கிறது ஒரு பயங்கர பகையாக தான் இருக்கும் வீட்டில். ஆனால் இங்கே வெளிநாடு வந்த பிறகு ஐயோ நம்ம அப்பா இப்படி தான் இங்கே கஷ்டப்படாமல் நம்ம அப்பாவும் இப்படி தான் நமக்காக கஷ்டப்பட்டிருப்பார் வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளிநாடுகளில் உள்ள பசங்களை வந்து மோஸ்ட்லி பார்த்தோன்னா தனக்காக நான் வந்தேன், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், நான் அந்த அப்படி இருக்கணும், நான் ஜாலியாக இருக்கணும், என் குடும்பத்தை நான் மட்டும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு எவனும் வந்ததே கிடையாது. எங்கள் அப்பா கஷ்டப்படுற, எங்கள் அம்மா கஷ்டப்படுது, என் கூட பிறந்தவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களை எப்படியா லிஃப்ட் பண்ணணும், அவங்கள பெரிய ஆளாக ஆக்கணும், நானும் சமுதாயத்தில் நல்லா பெரிய ஆளாக, எங்கள் அப்பா ஒருத்தன் அசிங்கப்படுத்திட்டான், நான் அதனால் வந்து நானும் வந்து க கஷ்டப்பட்டு எங்கள் அப்பாவை தலைநிமிர செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு வரவங்க தான் மோஸ்ட்லி அதிகம்.
ஆனால் வந்து பார்த்தா ஆத்தூரில், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் வந்து பார்த்தா ஒரு காட்டு மிராண்டி ஒரு த தந்தை வந்து நல்லா படிக்க வச்சுக்கிறாரு, எம்காமோ ஏதாவது படிக்க வச்சுக்கிறாரு. வித்து வந்துட்டு பார்த்தோன்னா ஸோ பிஸ்னஸ் ரைஸ் மில்லோ ஏதோ மில்லு வச்சு கொடுத்து அந்த பிஸ்னஸ் பார்க்க சொல்லுங்க. ஆனால் அந்த நாய் என்ன பண்ணியிருக்கு, ஓவராக கடன் வாங்கிருச்சு. ஓவராக கடன் வாங்கிட்டு திரும்ப வந்து எனக்கு சொத்தை விற்று அந்த கடன் அடைக்க காசு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவோட அப்பா சொத்து. அப்படிங்கும்போது இது என் மனைவிக்கு சேர வேண்டியது. இவன் வந்து இன்றைக்கே நம்ம இப்படி பண்ணிட்டு வச்சுக்கிறான், நாளைக்கு நம்ம நமக்கு எதாவது ஒன்றாச்சும் நம்ம மனைவியை ரோட்டில் விட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம், டேய் அது தர முடியாது, நீ இதை வச்சு போராடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ காசு பணம் தர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந் என்ன சொல்கிறது, இவன் அடிக்க அதை வளர்த்த கடை வந்து மாறில் பாயும் அப்படிங்கிறது வந்து இது ஒரு இதுதான். பெரியவங்க ஏங்க நாம் வந்து தவறு செய்யும்போது நம்ம அப்பா அம்மா கண்டிச்சாங்க, போனாங்க வந்தாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்டால் ஒரு தந்தை வந்து சரி இல்லை அப்படின்னா சொல்ல மாட்டார். எப்பா எனக்கு இவ்வளோ சூழ்நிலை தெரியாமல் பண்ணிட்டேன் வந்துட்டேன், எனக்கு இது ஆயிடுச்சு, அதனால் எப்படியோ கொஞ்சம் இந்த டைம் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருப்பாரு. ஆனால் இந்த நாய் என்ன பண்ணுது, போய் ஒரு வயசான ஒரு ஆள்கிட்ட போய் பாக்ஸிங் அடிக்குது. அதான் வந்து இது வந்து இது இது வாழ்கிறதே த இந்த பூமியில் வாழ்கிறதே தகுதி இல்லாத ஒரு நாயின்னு தான் சொல்லணும் அதை. ஸோ போய் பாக்ஸிங் அடிக்குது வைக்குது. அப்போ வந்து இப்போ இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த தே நேரத்துலேயே விடுங்க, என் குடும்ப பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், பையன் தெரியாமல் பண்ணிட்டான், அவன் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க அப்படின்னு அந்த தந்தை சொல்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு தந்தை இப்போ கிடைச்சதுக்கு அவன் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும். பட் இருந்தாலும் வந்து அந்த நான் அவனுக்கு வந்து புரியல. இப்போது அவனுக்கு வந்து இன்றைக்கி தெரியாது. இதே பிரச்சனை வந்து அவன் மோன் வந்து இவனுக்கு பண்ணுவான் பாரு, ஏன்டா என் பாட்டை வந்து இவ்வளோ சம்பாரிச்சு வச்சிருந்தா நீ என்னடா இவ்வளோ ஊதாரி தண்ணி பண்ணி என்னை கடனாக்கி வச்சு அவனை கஷ்டப்படுத்துறேன்னு வந்து அவன் முகம் வந்து இந்த இவனை இப்போ கிக் பண்ணுற மாரி கிக் பண்ணக்கூடாது. அன்றைக்கி அவனை சொல்லி காட்டி அவனை புரிய வச்சு குத்தி காட்டினா அன்றைக்கி தெரியும் நம்ம அப்பா நம்ம எவ்வளோ நம்மளை சேஃப் ஜோனில் வச்சுருந்தாரு, நம்ம பிள்ளை நம்ம வந்து இப்படி நிறுத்திட்டுமா வச்சிட்டோமே அப்படின்னு. ஏன்னா ஒரு பாக்ஸிங் வந்து அடிக்கிறான்னா நம்ம புள்ள வந்து தனித்திறமை நல்லா வரணும்னு சொல்லி ஒரு தந்தை வந்து ஒரு பாக்ஸிங் கற்றுக் கொடுத்துருக்கான், நல்லா கல்வி கொடுத்துறான். கல்வி கொடுத்த பிறகு ஒரு பிஸ்னஸும் ஆரம்பித்து கொடுத்துக்கிறான். அதை காப்பாற்ற தெரியாமல் நாங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் வர நண்பர்கள்லாம் பார்த்தோன்னா என்ன சொல்கிறது, கையில் காசு பணம் இருக்காது, அங்கேயும் கடனை உடனே வாங்கி அனுப்பிவிட்டு ஐயா வீட்டு மான மரியாதை பெருமை வச்சிருமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாயா பேயா வேலை பார்த்து கஷ்டமாக நஷ்டமாக எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டு மாதம் சம்பளம் தான் சா வகுத்து கூட காசு சாப்பாடு காசு வச்சுக்காம வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அனுப்பி எப்பா அந்த இவ்வளோ காசு அனுப்பணுமா போகணும்பா அப்படின்ட்டு, எப்பா அந்த இதை பண்ணுப்பா அதை பண்ண, சரிப்பா நீங்கள் பண்ண இதெல்லாம் கரெக்டாக தான் பாருங்க, நீ இதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்ருவாங்க. ஒரு அப்பா இருக்கிறது வந்துட்டு அப்பாவும் அம்மாவும் இருக்கிறது வந்து யாரும் சும்மா நினைக்க, அன்னைக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு ஒரு நாலு குழந்தை இருக்கும்போது ஒரு எந்த குழந்தையும் வந்து வேரியேஷனும் பார்க்க மாட்டாங்க. நாலு பிள்ளைங்களும் ஒரு பிள்ளை தான். ஒரு ஆப்பிள் வாங்கினா நாலாக கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஒரு சாப்பாடு தண்ணி தான் நாலு பேருக்கு ஷேர் பண்ணி தான் கொடுத்தாங்க. யார் இந்த இந்த புள்ள சத்தம் போடுது, இந்த புள்ள அழுவுது, இந்த புள்ள கோவப்படுது அப்படின்னு யாரையும் தூக்கி போட்ட கிடையாது. அந்த இடத்த மிஸ்டேக் பண்ணால் ரெண்டு தட்டு தட்டுவாங்க, அவங்களோட உரிமை அது. சும்மா குழந்தைங்கள அடிக்கிறது வைக்கிறது. ஸோ அதேமாரி இன்னைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பா அம்மா நாலு பிள்ளைங்க பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஸோ அதனால் வந்து நான் சொல்கிறேன், பச்சை மட்டை வந்து காஞ்ச மாட்டை பார்த்து சிரிச்சு தான். பெரியவங்க சொல்லுவாங்க, பச்சை மட்டை காஞ்ச மட்டையை பார்த்து சிரிச்சு தான் நீ விழ போகிற அப்படின்னு. அந்த பச்சை மட்டைக்கு தெரியாமல் திரும்ப நாளைக்கு நாமளும் அந்த இடத்துக்கு தான் வருவோம், நாமளும் விழத்தான் போகிறோம் அப்படின்னு. அதுமாரி தான் இன்றைக்கி நீங்கள் வந்து பெற்றவங்கள மதிக்காமல் கொல்லாமல் சோறு தண்ணி கொடுக்காம ரோட்டில் நிற்க வச்சிங்கன்னா அவங்களுக்கு இழுக்கு கிடையாது. உங்களை வளர்த்து அவங்க நல்லபடியாக தான் உங்களை வளர்த்து இதேமாரி உங்களை இளமையில வந்து ரோட்டில் நிற்க விட்டாங்களா வச்சாங்களா தான் வயிற்றை கட்டி வாயை கட்டி ஒரு மோஸ்ட்லி வந்து அப்பாக்களை எடுத்து பாருங்கள், ஒரு நல்ல ட்ரெஸ் கூட பண்ணிக்க மாட்டாங்க. சரி நம்ம புள்ள நல்ல துணி, நாம் வந்து நல்ல துணி போட்டு போனால் என் அப்பா பார்த்து பார்த்தா ஒரு சுருங்கிய துணி, ஒரு சுருங்கிய லுங்கி, ஒரு நல்ல ட்ரெஸ்ஸே பண்ணிக்க மாட்டார், தலையில் எண்ணெய் வச்சுக்க மாட்டார். ஒரு ஏதோ ஒரு வேலைக்காரன் மாரி அண்ணன் இன்றைக்கி ஓடினா ஏதோ பிள்ளைங்களுக்கு ஒரு காய்கறி வாங்கி போட்டலாம், அங்கே போனால் இங்கே போனால் ஏதோ கிடைக்கிற வேலையை பார்த்து ஒரு அப்பா அப்பா வந்து குடும்பம் நடத்துவான். அந்த அப்பன் கொண்டு வர காசை வச்சு கம்மி காசாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அம்மா வந்து அடுப்பில் நின்று அது எதோ பிள்ளைங்களுக்கு செஞ்சு போடணும் வச்சுன்னு சொல்லிட்டு பசி இல்லாமல் பார்த்து வச்சுக்கிட்டு அப்படி இருந்த தாய் தந்தையை வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து தெய்வம் போல் பார்க்கணும். இன்றைக்கெல்லாம் பார்த்தா ஷார்ட் ஃபிலிம்லாம் பார்த்தாலும் சரி தான், நிறையா லைவில் பார்த்தாலும் சரி தான், சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது ஒரு இடத்த அடிக்கிறாங்க, ஒரு இடத்த போய் ரோட்டில் இறக்கி விட்றாங்க, ஒரு இடத்த போய் முதியோர் இல்லத்தில் விட்றாங்க. இது என்ன ஹேபிட்னே தெரியல. இவனுங்களாம் இந்த இந்த பூமியில் வாழ தகுதி இல்லாதவனுங்க. ஸோ அவங்களே வயசான காலம், ஏன்னா அவங்க சொத்து இவங்க இந்த இப்போல்லாம் இந்த ஆடை இந்த ரோட்டில் போய் விட்றவங்க, இந்த ஆசிரமத்தில் போய் விட்றவங்க, இல்லை சோறு தண்ணி கொடுக்காம இந்த அடிக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தா இவங்க இவனு ஒரு பைசா சம்பாரிச்சிக்க மாட்டாங்க. அவங்களோட வருமானத்தை வச்சு தின்னுக்கிட்டு அவங்களுக்கு சோறு போடுறதுக்கு வந்து இவனுக்கு வந்து வலிக்குது. ஸோ அதனால் வந்து இங்கே வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே மோஸ்ட்லி அவனுக்கு சேக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா தான் குடும்பத்தை, தான் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் மனைவிட்டு சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவுக்கு சோறு கொடுத்தியா, தண்ணி கொடுத்தியா, எங்கள் அப்பா அம்மா பார்த்தியா வச்சா, ஏம்மா என்னம்மா பண்ணுறா வைக்கிற, இப்படி தான் ஒரு இதை தான் கொண்டு போவாங்க. தவிர இங்கே வந்து மோஸ்ட்லி வந்துட்டு அவங்கள அதை பண்ணி இதை பண்ணி கோவத்தில் ரெண்டு மூணு கற்றுக்கிறதுனா அடுத்த செகண்ட் ஏம்மா என்னம்மா பண்ண, சாப்பிட்டியம்மா, வச்சியம்மா, போனியம்மா, எப்பா என்னப்பா பண்ணுற வைக்கிற, எப்பா இதை பண்ணு அதை பண்ணுப்பா. ஸோ இப்படி தான் இங்கே வெளிநாட்டில் இங்கே உள்ள நண்பர்கள் வந்து பார்த்தா சத்தியமாக சொல்கிறேன், இங்கே வெளிநாட்டில் உள்ள பசங்கள்லாம் வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமானவங்க. தன் அப்பனோட கஷ்டத்தை காப்பாற்று. இது ஏன்னா அப்பா வந்து நாலு பொண்ணை பெற்று விட்டுருவார், அவர் குடிகாரராக கூட இருப்பார். அந்த நேரத்தில் எங்கள் அப்பா சரி வீடு, எங்கள் அப்பா அவ்வளோதான் ஒரு காலம் முடிஞ்சிச்சு நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நாலு பொ பெண்களை பெண் பிள்ளைங்களையும் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டியை தான் தான் தலையில் ஏற்றி வச்சுக்கிட்டு தனக்கு கூட கல்யாணம் ஆகுது ஆகல அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அப்பா வயசாயிருச்சு விடு போகட்டும் வரட்டும் எல்லாத்தையும் கரை சேர்த்து விட்டு இவன் கல்யாணம் பண்ண போது முப்பத்தஞ்சு வயசு. சம்டைம் வந்து ஒரு சில பசங்களாம் அந்த வெளிநாட்டில் எனக்கு கல்யாணமே வேண்டாம், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே வெளிநாட்டில் வாழ்கிற பசங்க தெய்வத்துக்கு சமமானவங்க. ஊரில் வந்து அப்பா அம்மா சேர்த்து வச்சு சொத்தை வந்து செலவு பண்ணிட்டு கடனை வாங்கிட்டு அப்பா அம்மா அடிக்கிற ஒரு இவனுங்களாம் என்னென்னா சைத்தானோட ஒரு மேலான ஒரு மோசமானவங்க தான். ஸோ அதனால் தாய் தந்தையை வந்து வணங்க. கடவுள் வந்து வேறு யாரும் கிடையாது. இந்த பூமிக்கு கொடுத்தவங்க வந்து தாய் தந்தை மட்டும்தான். தாய் தந்தை வணங்குறோம் என்றைக்கும் தோத்ததாக சரித்திரம் கிடையாது. கஷ்டப்படுவான், ஆனால் ஜெயிச்சிருவான். அப்பா அம்மா தான் முதல் கடவுள். நன்றி, வணக்கம்.